அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பஞ்சமி திதி முடிவதற்குள்ள இந்த இரண்டு செயலை மட்டும் நீங்கள் செய்திடுங்க. உங்களுக்கு வந்து பணம் பெருகும், வறுமை முற்றிலும் நீங்கும், பண தட்டுப்பாடு அப்படிங்கிற அந்த பிரச்சனை உங்கள் வாழ்விலே இருக்காது. மிக மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். இந்த இரண்டு செயல்களை செய்துடுங்க. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பஞ்சமி திதி முடிவதற்குள்ளே இரவு தூங்க போகிறதுக்குள்ளே நீங்கள் இதை செய்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி பொதுவாக வந்தாலே ரொம்ப சிறப்புக்குரியது. கடன் இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை கட்டாயமாக வந்து பஞ்சமி திதி வழிபாடு செய்து பாருங்கள். கடன் பிரச்சனை முற்றிலும் உங்களுக்கு நீங்கும். அதே போல் தான் பணத்தட்டுப்பாடு இருக்குது, உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த பஞ்சமி திதி வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இப்போ வந்து வழிபாடுலாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு நிறையா கொடுத்துருக்குறேன். நீங்கள் எளிமையாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து முடிந்த அளவுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு varahi அம்மனுடைய மந்திரமோ நாமங்களோ சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒன்று முதல்ல பார்த்தீங்கன்னா varahi அம்மனுக்கு வந்து மிகவும் பிடித்தது மிகவும் உகந்தது அப்படின்னாலே நவதானியம் தான். இந்த நவதானியம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதாவது நவதானியத்தில் வந்து நிறைய பருப்பு வகைகள் இருக்கு இல்லையா, அதில் முக்கியமாக ஏதேனும் ஒரு ஐந்து, அதில் முக்கியமாக நம்ம வைக்க வேண்டியது துவரம் பருப்பு கட்டாயமாக நம்ம வைக்கணும். துவரம்பருப்பு, பாசி பயிறு, கொள்ளு, அப்புறம் வந்து கம்பு, கேழ்வரகு, சிறுபருப்பு, அப்புறம் வந்து சுண்டல், நிறைய நவதானியங்களில் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் துவரம்பருப்பு கட்டாயமாக வைங்க. மற்ற பருப்பு வந்து நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். உளுந்து வச்சுக்கலாம். அது கருப்பு உளுந்தாக இருக்கலாம், இல்லைன்னா வெள்ளை உளுந்தாக கூட இருக்கலாம். நம்ம வீட்டில் என்னென்ன நவதானியம் இருக்குதோ அதில் ஏதேனும் ஐந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு நிற துணியில் அந்த ஐந்து நவதானியத்தை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஒரு ரூபா நாணயம், ஒரே ஒரு விரலி மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் வச்சுருங்க. வைத்துட்டு நாணயம் ஒன்று வைத்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு கட்டாயமாக நீங்கள் வைங்க. வசம்பு இருந்தால் வசம்பு கூட நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் நமக்கு வந்து பணத்தை ஈர்த்து தரக்கூடியது. இதெல்லாம் வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூர துண்டு மட்டும் வச்சுட்டு நீங்கள் மூட்டை போல் கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்களுடைய நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. நிலைவாசலில் கட்டி விடும்போது உங்கள் இல்லத்தில் வந்து தனமும் தானியமும் நிறைவாக வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லாமே நமக்கு வரவு தான். நம்ம நவதானிய மூட்டை வந்து varahi அம்மன் பாத்தில் வச்சு வேண்டிக்கிட்டு நம்ம நிலைவாசலில் கட்டணும் அப்படின்னு நம்ம இல்லத்தில் வந்து தனமும் நிறைவாக இருக்கும், தானியங்களும் நிறைவாக இருக்கணும். வறுமை கஷ்டங்கிற அந்த பேச்சுக்கே இனி இடம் இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு வந்து varahi அன்னை வந்து நல்லா பாசிட்டிவிட்டி நமக்கு கொடுப்பாங்க.
நல்ல ஒரு வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் கட்டாயமாக வந்து நிலைவாசலில் கட்டி விடுங்க. இப்போ நிலைவாசலில் கட்ட முடியாதவர்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல நம்ம பீரோவில் வைக்கலாம். நம்மளால் எங்கே வைக்கணும் நமக்கு பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல நீங்கள் varahi அம்மனை நினச்சிட்டு நீங்கள் வச்சிருக்கலாம், வச்சிடலாம். முக்கியமாக நிலைவாசலில் கட்டி விடுவதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது பூஜையில் கூட நீங்கள் வைக்கலாம். வச்சிருங்க, நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. இதை நீங்கள் வந்து ரொம்ப நாட்கள் கழித்து, ஒரு ஒரு மாதம் கழித்து நீங்கள் நவதானியத்தை எடுத்து பறவைகளுக்கு நீங்கள் தானமாக போட்டுருங்க. அடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு பஞ்சமி தினம் வரும் பார்த்தீங்கன்னா, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இது மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்திற்கு இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றலாம். இது வந்து முதலாவதாக செய்ய வேண்டியது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து varahi அம்மனுக்கு வழிபாடு செய்யும் போதேவும் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. நீங்கள் செம்பில் கூட வைக்கலாம். வச்சுட்டு கொஞ்சமாக அதில் வந்து கல்லுப்பு சேர் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை போல் வந்து கல்லுப்பு, ஒரு சிட்டிகை போல் வந்து மஞ்சள் தூள், ரெண்டும் கட்டாயமாக சேர்க்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வசம்பு பொடி இருக்குது அப்படின்னா வசம்பு பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ஜவ்வாது பொடி அதில் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு ஒன்று போட்டுக்கோங்க. இலைகள் வேண்டும், துளசி இலை அல்லது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை ஒன்று போட்டால் கூட போதும். அந்த ஏதேனும் இலை போடலாம், அப்படி இல்லைன்னா வேப்பிலை போடலாம். போட்டு நீங்கள் வந்து வச்சிடுங்க. அதில் வந்து மேலாப்பில் வந்து கொஞ்சோண்டி பூ, செவரளி பூக்களோ அல்லது செம்பருத்தி பூவோ அந்த இதழ் கூட நீங்கள் வைக்கலாம். கொஞ்சமாக வச்சா போதும். வைத்து நீங்கள் அதை பூஜை அறையில் நீங்கள் வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல ஊற்றிடணும். இந்த தண்ணி நீங்கள் வாரம் ஒரு நாள் இந்த மாதிரி பூஜை அறையில் வச்சு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல ஊற்றும் போது உங்களுக்கு என்ன அதிசயம் நடக்கும் அப்படின்னா, வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவிட்டிஸ் ஃபுல்லாக நமக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். நமக்கு வந்து இந்த பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அது சரியாயிடும். கண் திருஷ்டி தொல்லை இருக்குனாலும் அது சரியாயிடும். இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும். செய்து பாருங்கள். வாரம் ஒரு முறை கூட நீங்கள் இது செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை இருக்கும் அப்படின்னு, இப்போ வந்து உங்களுக்கு நகை அடமானத்தில் இருக்குது, இல்லைன்னா கடன் தொல்லை இருக்குது, இல்லைன்னா வேறு யார்ட்டாவது நீங்கள் வட்டிக்கு வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். பணத்தட்டுப்பாடு பிரச்சனை வந்து தீர்த்து வைக்கும். நீங்கள் வாரம் ஒரு முறை கூட இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே இதை நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ இந்த பதிவு பார்க்கவே உங்களுக்கு லேட்டாக தான் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் அந்த நேரம் கூட செய்து பாருங்கள். புதன்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே இதை செய்துடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஒரு இரவு எட்டு மணிக்கு பார்த்தா கூட நீங்கள் செய்துக்கோங்க. இல்லை பஞ்சமி தினத்தன்று நீங்கள் இந்த நவதானியம் மூட்டை கட்டுவது ரொம்ப நல்லது. varahiனுடைய அருளோடு உங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து நல்ல ஒரு வளமாக இருக்கும். இப்போ ஒருவேளை இப்போ பார்க்கல அப்படின்னா அடுத்த பஞ்சமி அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை செய்து பாருங்கள். ஒன்றும் அவசரம் கிடையாது, எல்லாத்துக்குமே ஒரு பொறுமை வேண்டும். நம்ம உடனே உடனே செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ இந்த நாள் பண்ண முடியல அப்படின்னு அடுத்த பஞ்சமிக்கு நீங்கள் வந்து செய்துக்கோங்க. எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு பொறுமை தான் முக்கியம். இப்போ நீங்கள் இதை பார்க்கவே லேட் ஆகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் செய்கிறதுக்கு உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த பஞ்சமி வரை காத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இனி பதினஞ்சு நாளில் வளர்பிறை பஞ்சமி வந்துடும். varahi அம்மன் அருள் வந்து நமக்கு எல்லோருக்குமே பரிபூர்ணமாக இருக்கும். எல்லோருடைய வேண்டுதலும் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறது அம்மனிடம் எல்லாருமே எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.